நம்ம சேனலை பார்க்க இருக்கும் நண்பர்களே, நான் வந்து நம்ம நேயர்கள்ட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு இருந்தேன். என்ன அப்படின்னா, வார வாரம் சிவாஜி சாருடைய ஒரு படத்தை பார்த்து அந்த படத்தை எப்படி எடுத்திருக்காங்க, அந்த படத்துக்குள்ள என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஆசைப்பட்டேன். இதை பற்றி உங்கள்கிட்ட பேசணும்னு இருந்தேன். பட் ஆனால் வந்து எனக்கு பேச முடியல. ஃபைன், இருந்தாலுமே இன்னைக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரியே ஒரு படத்தை வந்து பார்க்க போகிறோம். ஒரு படத்தை பற்றி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். எந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா, நடிகர் திலகத்தோட நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வெளிவந்த அந்த நாள் திரைப்படம் தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் இந்த அந்த நாள் படத்தை பற்றி நான் இன்னைக்கு பேச போகிறேன் பார்த்திங்க அப்படின்னா, ஏன்னா ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு படத்தை பற்றி பேசும்போதும் அதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கும். பட் இந்த படத்தை நான் இன்னைக்கு பேசுறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ் சினிமாவில் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு டிஃப்ரெண்டான ஜானரில் வந்த ஒரு படம் அப்படின்னு சொல்லி இதை வந்து சொல்லுவாங்க. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ரெண்டுலேருந்தே பார்த்திங்க அப்படின்னா, அதுக்கு முன்னே ஆடியன்ஸ் வந்து புராண கதைகள் அந்த மாதிரி தான் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. பராசக்தி படம் வந்ததுலேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து மாறிச்சு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இன்னைக்கு மக்கள் விரும்புகிறாங்கல்ல, அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இன்னைக்கு கூடிய மக்கள் எந்த அளவுக்கு விரும்புகிறாங்களோ, ஸோ இந்த கான்செப்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இங்கே வந்து பெரிய விஷயம். இந்த மாதிரி மிஸ்ட்ரி த்ரில்லர், ஆக்ஷன் த்ரில்லர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு தான் ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. பட் அன்னைக்கே இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க, அதுவும் பாட்டு இல்லாமல் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு படத்தை பற்றி கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். அதில் இன்னொரு ஹைலைட் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, சிவாஜி சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வில்லன் நடித்த ஒரு படம் அப்படிங்கும்போது நிறைய எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்குது. இந்த படத்தை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி, ஸோ அதனால தான் இந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன். இந்த படம் பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்ச நிறைய விஷயங்களை உங்கள்கிட்ட வந்து சொல்ல போகிறேன். அதனால இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த படத்துடைய கதை என்ன அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். இந்த படத்துடைய கதை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, படத்தோட ஆரம்பத்திலேயே சிவாஜி சார் வந்து கொல்லப்பட்டுருவார். அவர் அவர் யார் கொன்னது, கொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அந்த அவங்க குடும்பங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, லைக் சிவாஜி சாருடைய தம்பியாக இருக்கட்டும், சிவாஜி சாருடைய மனைவி அப்படின்னு சொல்லி அவங்களுடைய குடும்பத்தில் தான் வந்து விசாரிக்கிறாங்க. அது விசாரிக்கக்கூடிய போலீஸ் யாரும் பார்த்தீங்க அப்படின்னா ஜாஃபர் சீதாராமன். ஸோ அவர் தான் சிஐடி, அவர் தான் வருவார். ஸோ அப்படி விசாரித்து யார் கொலை பண்ணா, இதுக்கு பின்னாடி கூட பிரச்சனைகள் என்ன, இதுக்கடுத்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதா இந்த படத்தில் வந்து கதை. இந்த படத்தை வந்து ஒரு தமிழ் டைரக்டர் எடுத்திருந்தாலுமே இந்த கதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு தமிழ் டைரக்டர் எழுதிய கதை கிடையாது. வேற ஒரு படத்தை இன்ஸ்பயர் பண்ணி தான் இப்படிப்பட்ட கதையை வந்து எடுத்திருக்காங்க. அதாவது பாலச்சந்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜப்பான் டைரக்டர் அகிரா குரோசாவா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து இருக்கிறாரு. அவருடைய படமான ரஷோமோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படத்தை வந்து பார்த்துருக்காரு. இது வந்து ஒரு ஜாப்பனீஸ் படம். அந்த படத்தை பார்த்துட்டு ஓகே, இந்த மாதிரி ஒரு சூப்பராக இருக்கு இந்த படம், இந்த மாதிரி படத்தை நம்ம தமிழ் சினிமா எடுத்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இன்ஸ்பயர் பண்ணியிருக்காரு. இன்ஸ்பயர் ஆகி ஒரு நாடகத்தை வந்து எழுதியிருக்காரு. அந்த நாடகத்தை எடுத்துட்டு போய் ஆல் இந்தியா ரேடியோவில் போய் கொடுத்துருக்காரு. கொடுத்துட்டு இந்த ஸ்கிரிப்டை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க, இதை வந்து நம்ம ரேடியோவில் வந்து பப்ளிஷ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி வந்து ஆசைப்பட்டிருக்காரு. ஆனால் இந்த கதையை, இந்த ஒரு ஸ்கிரிப்டை படித்து பார்த்துட்டு இந்த மாதிரி கதைலாம் இப்போ இருக்கவங்க ஏற்றுக்க மாட்டாங்கப்பா, இதுதான் செட் ஆகாது, இதுதான் மக்கள் கேட்க மாட்டாங்க, ஃப்ளாப் ஆயிரும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி இந்த கதையை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் எஸ் பாலச்சந்தர் அமைதியாகவே இருந்துட்டு இருந்திருக்காரு. இந்த கதையை ஏவி மெய்யப்ப செட்டியார்ட்ட போய் சொல்றாரு. அவர் இந்த கதையை கேட்டு உண்மையிலே சூப்பராக இருக்கு, ஒரு புதுசாக இருக்கிற இது மாதிரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க.
உண்மையிலே எனக்கு ஆச்சரியமா இருக்குது, இந்த அளவுக்கு சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு படம் ஃபர்ஸ்ட் டைம் ஆல் இண்டியா ரேடியோவால் ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறது அங்கே யதார்த்தமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் ஏவி மெய்யப்ப செட்டியார் வந்து இந்த படத்தை எடுத்துட்டாரு. உண்மையிலே இந்த படம் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றியை வந்து அடைஞ்சது. சரி, ஓகே, எனக்கு என்னன்னு பார்த்துக்க அப்படின்னா இந்த படத்தை வச்சு பர்சனலாக என்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா உண்மையிலே ஒரு சிறப்பான ஒரு படம் தான். அந்த படத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அந்த படத்துலேயே பார்த்திங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும். ஒரு ஆடியன்ஸாக என்கிட்ட கேட்கும்போது ஒன் ஆஃப் the best படமாக நான் வந்து சொல்லுவேன். எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு படம்னு சொல்லி சொல்லுவேன். அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இந்த மாதிரி படம் வந்திருக்கு அப்படின்றது தான் ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம். சூப்பராக வந்து இருக்குது. அதுக்கப்புறம் சிவாஜியோடைய வில்லன் கேரக்டரை பற்றி கொஞ்சம் பேசியாகணும். அதை பற்றி கொஞ்சம் நேரம் வந்து பேசலாம். சிவாஜி சார் இந்த படத்தில் வில்லன் தான் ப்ளே பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் படத்தோடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்கும்போது சிவாஜி சார் படத்தை ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் வரவே மாட்டார், செகண்ட் ஹாஃபில் தான் வருவார். செகண்ட் ஹாஃபில் அவர் வந்தாலுமே பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய பெர்ஃபார்மராக படத்தில் வந்து இருக்க மாட்டார். எப்போ தெரியுமா ஒரு பெரிய பெர்ஃபார்மராக மாறுவார்? அதாவது இந்த கிளைமேக்ஸ்க்குள்ள ஒரு ட்விஸ்ட் வச்சாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? ஸோ அந்த இடத்துல இருந்து தான் பெரிய பெர்ஃபார்மராக சிவாஜி சார் வந்து வருவார். அந்த நீங்கள் வந்து படம் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கும்போது இதில் என்ன சிவாஜி சார் வில்லத்தனம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் கிளைமேக்ஸுக்கு முன்னே இந்த மாதிரி விஷயம் நடக்கும்போது தான் என்னடா அது இந்த மனுஷன் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி நீங்களே உங்களே வந்து தூக்கி வாரி போட்டுரும். ஏன்னா நானுமே படம் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கேன், இதில் என்ன சிவாஜி சார் வில்லத்தனம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி உள்ளே உள்ளேன்னு சொல்லிட்டு இருக்காங்களா பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் அந்த ஒரு சீக்வன்ஸ் வரும்போது பார்த்திங்க அப்படின்னா டோட்டலி பயங்கரமாக இருந்துச்சு. உங்களுக்கு வந்து ஒரு ஆடியன்ஸாக சிவாஜி சார் மேலே கோவம் கூட வரும். எனக்குமே கோவம் வந்துச்சு, என்னடா அந்த மனுஷன் இப்படி பண்ணிட்டு இருக்காரு, இப்படி இவ்வளவு வில்லத்தனமாக இருக்காரு அப்படின்னு சொல்லி கோவமே வந்துச்சு. அந்த அளவுக்கு நடிப்பு அப்படிங்கிறது வந்து பயங்கரமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கேரக்டருக்கு வந்து நடிப்பு தான் ரொம்ப முக்கியம். சிவாஜி சார் நடிப்பு வந்து சிறப்பாக வந்து கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் செகண்ட் நேஷனல் ஃபிலிம்ஸ் அவார்ட்ஸில் தமிழில் ரெண்டாவது விருதை வந்து இந்த படம் வந்து வாங்கியிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மையிலே சூப்பரான ஒரு விஷயம் தான், பாருங்க. சரி, ஓகே, இந்த படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஒரு சிவாஜியோட ரசிகரா நீங்கள் இந்த படத்தை எந்த அளவுக்கு ரசிப்பீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இப்போ இந்த படத்தை பற்றி நம்ம வந்து இன்னைக்கு வந்து பேசியிருக்கோம். இதே மாதிரி அடுத்த வாரம் வந்து எந்த படத்தை பற்றி பேசலாம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து சொல்லுங்க. நம்ம அந்த படத்தை வந்து பேசலாம். எந்த படத்தை பற்றி கமெண்ட் நிறையா வருதோ, கமெண்ட்ல எந்த படத்தை அதிகமாக நீங்கள் சொல்றீங்களோ அந்த படத்தை நம்ம வந்து அடுத்து வந்து பேசலாம். ஏன்னா எனக்குமே வந்து எந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஏன்னா எனக்கு வந்து அடுத்து எந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது. இதே நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா ஓகே எல்லாரும் சொல்கிறாங்க நம்ம இந்த படத்தையே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி மைண்ட் செட் வந்துடும். சரி, ஓகே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு இதை நல்ல ஒரு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.